எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அன்னை தமிழுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சிவசங்கரி. இந்த திருவெம்பாவை பாடல் தொகுப்புகள்ல மாணிக்கவாசகர் கொடுத்த ஒரு கொடை, ஒரு வரம். இந்த பாடல் தொகுப்புகள்ல இன்னைக்கு 10வது பாடலை பத்தி சொல்ல வந்திருக்கேன். இந்த 10வது பாடல்ன்றது ரொம்ப சிறப்புமிக்க ஒரு பாடல். இந்த திருவெம்பாவை பாடல்கள் எல்லாமே திருவண்ணாமலையில வந்து அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை பத்தி மாணிக்கவாசகர் வந்து போற்றி எழுதியிருக்காரு. இருந்தாலும் இந்த பாடல் ஒவ்வொன்றுமே வந்துட்டு எப்படி தமிழ் வகையில அந்த சொற்கள் வகையில எப்படி சிறப்பா இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு பாடலுடைய முடிவிலுமே எம்பாவாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தை எதை குறிக்கிறதுனா, பெண்கள் எடுக்கக்கூடிய பாவை நோன்பு அதை பத்தின ஒரு பாடலாக, ஒரு தொகுப்பாக வந்து மாணிக்கவாசகர் கொடுத்திருக்காரு. அதாவது அவங்க எப்படி எழுப்புறாங்க தோழிகளை, எப்படி நீராட போறாங்க, கோயிலுக்கு போய் எப்படி சிவபெருமானை பத்தி பெருமையா பாடுறாங்க, இது எல்லாத்தையும் பத்தியும் கூறுறதுதான் வந்து இந்த திருவெம்பாவை பாடல். இது சிறப்பாக மார்கழி மாதத்துல அதிகாலையில எல்லா சிவன் கோயில்லையுமே பாடப்படுகிறது. எல்லோருமே மார்கழி மாதத்துல வந்துட்டு சிறப்பாக இதை வந்து போற்றி சிவபெருமான் மேல போற்றி பாடுறது ஒரு வழக்கமாகவும் வந்துட்டு இருக்கு. இந்த பாவை நோன்பு அப்படிங்கிறது திருவாதிரைக்கு முன்னாடி ஒரு 9-10 நாள் முன்னாடியில இருந்தே இந்த பெண்கள் வந்து இந்த நோன்பை வந்து எடுத்து சிவபெருமானை நோக்கி வழிபடுறது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. எல்லா பாடல்களும் சிறப்பாக இருந்தாலும் இந்த 10வது பாடல்ங்கிறது மிகவும் சிறப்பா இருந்திருக்கு. ஏன்னா அவங்க எப்படி எழுந்திருக்கிறாங்க, எப்படி தோழிகளை வந்து எழுப்புறாங்க, எல்லாத்தையும் தாண்டி சிவபெருமானுடைய சிறப்புகளையும் அவருடைய பெருமைகளையும் அதை விட வாழ்க்கையில நம்ம எல்லாரும் அறிஞ்சிக்க வேண்டிய ஒரு பெரிய தத்துவத்தையும் வந்து மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல வந்து கொடுத்திருக்காரு. இந்த பாடல் ரொம்ப அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கு. பாடல்: பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கு அழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற் பினா பிள்ளைக்காள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவை. இவ்வளவு ஒரு அழகான ஒரு பாடலை மாணிக்கவாசகர் நம்ம எல்லாருக்குமே ஒரு பரிசா கொடுத்துட்டு போயிருக்காரு. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள்லயுமே 1000 அர்த்தங்கள் அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த பாடலை எடுத்துக்கிட்டோம்னா முதல் வரியே பாருங்க, பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். பாதாளத்துக்கு கீழே இருக்கக்கூடிய 7 லோகங்களுக்கும் கீழே இருக்கு தாமரை போன்ற அவருடைய பாதங்கள். என்னென்ன 7 லோகம் அப்படின்னு பார்த்தா, அதலம், விதலம், சுதலம், தராதலம், ரசாதலம், மகாதலம், பாதாளம். இந்த 7, அதாவது பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய 7 லோகங்கள், அந்த 7 லோகங்களுக்கும் கீழே இருக்கா அந்த சிவபெருமானுடைய பாதம். அந்த பாதமுமே வந்து பாதமா சொல்லல, மலர் போன்ற ஒரு பாதங்கள் அப்படின்னு அழகா வர்ணிச்சு சொல்லியிருக்கார்.
சரி, அடி முடி இதுல வந்துட்டு ரெண்டாவதா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. அவரோட முடி இருக்குல்ல, அந்த முடிதான் எல்லா பொருள்களுக்குமே முடிவாக இருக்கு. அப்ப ஆதியும் அவரே, அந்தமும் அவரே. அடி முடி ரெண்டு பத்தியுமே சொல்லிட்டாரு. அப்போ எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவர் சிவபெருமான். ஆனா அந்த சிவபெருமான் தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு எல்லையா இருக்கார். அவருக்குள்ளாரதான் நம்ம எல்லாருமே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தையுமே இந்த இரு வரிகளுக்குள்ளாரே சொல்லிட்டார். இந்த இரு வரிகளை வச்சு ஒரு கதை இருக்கு. அதாவது சிவபெருமான் வந்துட்டு தவம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மனுக்கும் இடையில வந்து யார் சிறந்தவர், யார் பெரியவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி வந்தது. இந்த ரெண்டு போட்டியில வந்து ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து ஒரு வாதம், ஒரு சண்டை வரும்போது எல்லாரும் சிவபெருமான்கிட்ட போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான் என்ன பண்ணாரு, ஒரு நெருப்பு பிழம்பாக ஒரு தூண் மாதிரி நின்னுட்டார். என்னுடைய அடியும் முடியும் நீங்க தேடி கண்டுபிடிச்சிட்டா யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்கதான் பெரியவர் அப்படின்னு சொல்லிடுறார். சரின்னு விஷ்ணு பகவான் வந்து வராக அவதாரம் எடுத்து கீழே போயிட்டார், பாதாளத்துக்கு போயிட்டார். அடுத்து பிரம்மன் வந்துட்டு அன்னமாக மாறி, அன்னப்பறவையாக மாறி மேல போய் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி போயாச்சு. விஷ்ணு வந்து கீழே போயிருக்கார் போயிருக்கார் போயிருக்கார். போயிட்டே இருக்கும்போது ஒரு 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 விஷயத்துல ஒரு ஒரு நேரத்துல அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இல்ல இது வந்து தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, இதுக்கு வந்து எல்லைங்கிறதே கிடையாது அப்படின்னு தான் வந்து ஒத்துக்கொண்டார், தன்னால முடியல அப்படின்னு. அப்ப அவருக்கு ஒரு அசரீரி கேட்டபோது தெரிஞ்சது, அந்த அசரீரியில இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் தான் பெரியவர் அப்படிங்கிற உண்மையுமே அவர் உணர்ந்துட்டார். மேல போன பிரம்மன் என்ன பண்ணாருன்னா, எப்படியாவது கண்டுபிடிச்சிரும், நான் தான் பெரியவன் அப்படிங்கறத வந்து நான் எல்லாருக்கும் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும்போது அந்த வழியில வந்து இவர் மேல போகும்போது ஒரு பூ, தாழம்பூ வந்து கீழே விழுது. அந்த பூ கிட்ட சொல்றாரு, நீ மேல முடியில இருந்து தானே வர, நீ வந்து மேலேந்து வந்தனா அப்ப நான் அந்த இடத்த பார்த்துட்டேன்னு சொல்லி நீ கீழே வந்து சாட்சி சொல்றியா அங்க எல்லாருக்கும் முன்னாடி அப்படின்னு சொல்லி கேக்குறார். கீழே வந்தாங்க. வந்து அந்த பூவும் பொய்யா சாட்சி சொல்லிச்சு, பிரம்மனும் வந்துட்டு நான் முடிய பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த அந்த தவறு அவர் செஞ்சாரு, பொய்ய சொன்னாரு. என்னன்னா, தான் பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை, பார்க்காத ஒரு விஷயத்தை பார்த்தேன் என்று பொய் கூறியதனால்தான் பிரம்மனுக்கு இங்கு எங்கும் கோயில்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் அந்த தாழம்பு சிவபூஜையில உபயோகிக்கிறதும் இல்லை. ஆனா தன்னுடைய அந்த உண்மையை உணர்ந்து எல்லாத்துக்கும் எல்லைகள் அற்றவர் சிவபெருமான் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்ததுனாலதான் விஷ்ணுவுக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து திருக்கோயில்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு கதையும் இருக்கு. இந்த இரண்டு வரிகள்லயே பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு ஆழமான அர்த்தங்கள் இருக்கு. ஒரு விஷயத்தினுடைய எல்லைகளை தெரிந்து கொள்வதை விட அந்த அந்த எல்லை இல்லாத ஒரு பேரண்டத்தை, அந்த ஒரு பிரம்மாண்டத்தை வந்து நம்ம உணர்ந்துகிட்டு அதனுடைய சிறப்புகளை நம்ம வந்து போற்றி பாடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மாணிக்க வாசகர் இந்த இரண்டு வரிகள்லயே சொல்லியிருக்கார். அடுத்து பாத்தீங்கன்னா பேதை ஒரு பால், ஒரு பாதியில அவர் வந்து பார்வதி வச்சிருக்காரு, உமை ஒரு பாகமாக கொண்டு இருக்காரு. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா சமமான சமநிலை, சமத்துவத்தை வந்து இதுலயே சொல்றாங்க. தன்னுடைய பாதியில அந்த சிவபெருமான்றவர் எல்லை இல்லாதவர், அடிமுடி என்றதுங்கிறது கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு விஷயம். ஆனா அவரில் ஒரு பாதி சக்திக்கு கொடுத்திருக்காரு.
திருமேனி ஒன்றல்லன். அவருக்கு இதுதான் திருமேனின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நெருப்பு பிழம்பா ஒரு தூணா இருந்தாருல்ல, அந்த இடம்தான் அதுக்கப்புறம் அந்த சூடெல்லாம் தணிஞ்சு திருவண்ணாமலையாக மாறியது என்றும், அந்த திருவண்ணாமலை அதனாலதான் இன்னும் அந்த இடத்துல வந்து அக்னி இன்னும் நிறைய நெருப்பு அந்த சூடு வந்து ஜாஸ்தியா இருக்கணும். நீங்க அந்த கர்ப்பகிரகத்துக்கிட்ட போனீங்கன்னாலே தெரியும், அந்த வந்து அங்க நல்ல ஒரு சூடான ஒரு நிலை இருக்கும். அந்த அந்த இது வந்து ஏன் இருக்குன்னா, இந்த அக்னி பிழம்பாக இருந்த அந்த சிவபெருமான் அங்கேதான் இருந்திருக்கார் அப்படிங்கிறதுனாலையும், அதற்கு பின் லிங்கோத்பவருடைய சிலை இருக்கு, அதுக்கும் அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்யப்படுது. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா, இந்த மாணிக்க வாசகர் வந்து இந்த பாடலை திருவண்ணாமலையில தான் போய் பாடியிருக்கார். அப்ப இந்த எல்லா கதைகளையுமே எல்லாத்தையுமே இணைச்சுதான் இந்த ரெண்டு வழிகளிலே வந்து மாணிக்க வாசகர் இந்த ஒரு தத்துவத்தை கூறியிருக்கார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு ஒரு மேனி இல்லை, இவர் இப்படிதான் லிங்கமா தான் இருப்பாரு, நடராஜர் மாதிரி உருவ வடிவுல இருப்பாரு, இல்லைன்னா வந்து உருவம் இல்லாம அரூபமா இருப்பாரு அப்படின்னு ஒரு வடிவுன்னு சொல்லி சிவபெருமான சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அடிமுடி எதுன்னே தெரியலையே, உருவத்தை எப்படி நம்ம விவரிப்போம்? தன்னுடைய பாதியில பார்வதி இருக்காங்க, அடிமுடி எதுன்னு தெரியல, அப்ப அவருக்கு ஒரு திருமேனி நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கறத அழகா மாணிக்க வாசகர் வந்து இங்க சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் சொல்றாரு, வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன். அதாவது வேத முதல் விண்ணோர் தேவர்களும் மண்ணும் நம்ம இருக்கக்கூடிய மனிதர்களும் எல்லாரும் துதித்தாலும் அவரு ஒரே ஒரு விஷயமா தான் சொல்றாரு. என்னன்னா, தொண்டருக்கு உள்ளங்களில் இருக்கக்கூடிய ஒரு தோழன். அதாவது சுந்தரமூர்த்தி நாயனாரோட கதையும் இதுக்குள்ளார வருது. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வந்து முதல் முதல்ல திருமண ஏற்பாடு செய்யும் போது அந்த திருமண ஏற்பாடை ஒரு முதியவர் வந்து தடுக்கிறார். தடுத்துட்டு நீ திருமணம் செஞ்சுக்க கூடாதுங்கிறாரு. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ரொம்ப கோவம் வருது. நீங்க யார் வந்து என்னுடைய திருமணத்தை வந்து தடுக்கிறது அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் இவர் சொல்றாரு, உங்க தாத்தா காலத்துல இருந்து வழி வழியா எனக்கு அடிமையாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டயம் உங்க தாத்தா எனக்கு எழுதி கொடுத்திருக்காரு அப்படின்னு. இவர் வந்துட்டு கோவப்படுறாரு சுந்தரமூர்த்தி. கோவப்பட்டு பித்தா அப்படின்னு அந்த முதியவரை பார்த்து திட்டிடுறாரு. இந்த முதியவர் என்ன பண்றாருன்னா, அந்த பட்டயத்தை அந்த காலத்துல எழுதின அந்த ஓலை பட்டயத்தை காமிச்சு நிரூபிச்சு அந்த திருமணத்தை நிறுத்தி சுந்தரமூர்த்தி நாயனார திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தெரியுது, இது வந்தது முதியவர் இல்ல, சிவபெருமானே நேர்ல வந்து தன்னுடைய திருவிளையாடலை இங்க நிகழ்த்தி இருக்கார் அப்படின்னு சொல்லி. தன்னை பித்தா என்று கூறிய அடியவரை தன்னுடைய முதல் வரியை பித்தா என்றே வைத்து ஆரம்பிக்க வேண்டும் என்று பித்தா பெறை சூடி பெருமானே அருளாளா அப்படின்ற தன்னுடைய முதல் பாடல சுந்தரமூர்த்தி நாயனார திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கக்கூடிய கோயில்ல பாட செஞ்ச அந்த சிவபெருமான் பிற்காலத்துல சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சங்கிலியாருக்கும் கல்யாணம் நடந்த போது ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு சண்டை வந்துருச்சு. இந்த சண்டைக்கு தூதாக சிவபெருமானே சென்றிருக்கார். அந்த ஒரு விஷயத்தை தான் ஒரு தோழன் தொண்டர் உளன், அந்த ஒரு தொண்டருக்கு தோழனாகவும் இருந்திருக்கார், எல்லா தொண்டர்களுடைய உள்ளத்திலுமே இருந்திருக்கார். அதாவது சிவன்றது ஒரு கடவுளாகவும் ஒரு உயர்ந்த நிலையில மட்டும் இல்லாமல் தனக்குன்னு ஒரு தோழனாகவும் அந்த அடியவர் கூட வந்து இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே வந்து மாணிக்கவாசகர் இங்க ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அதே மாதிரிதான் சிவபெருமான் வந்து காரைக்கால் அம்மையார அம்மையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகத்துக்கே அம்மையப்பனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே தன்னுடைய அடியவரா இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையார அம்மையேன்னு சொல்லியிருக்கார். இப்போ வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் மோத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன். அவர் உன்னதமானவர், எல்லாத்துக்கும் மேல இருக்கக்கூடியவர், தொண்டர்களுக்கு உள்ளத்தில் இருக்கக்கூடியவர், ஒரு உற்ற தோழனாகவும் இருக்கக்கூடியவர். கோதில் குலத்தான் தன் கோயிற் பினா பிள்ளைகள். இதை யார சொல்றாருன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்களை சொல்றாங்க. குற்றமில்லாத ஒரு குலத்துல தோன்றின பெண்களே கேளுங்கள், ஏது அவனூர், ஏது அவனூர், அவனோட ஊர் தான் என்ன, இந்த ஊர் தான் அவனோட ஊருன்னு சொல்லி நிறுத்திட முடியுமா? ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கதைகள் இருக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு திருவிளையாடலை வந்து அவர் கொண்டு வந்திருக்கார். ஏது அவனூர், ஏது அவன் பெண், அவருக்கு என்ன ஒரு பாயரா இருக்கு? ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு கதைக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு பேர் மாறிட்டே இருக்கே. கண்ணப்ப நாயனார் அந்த இதுல வந்தவருக்கு அது ஒரு பேர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்க தாயுமானவர் திருச்சியில வந்து அந்த காவேரி ஆற்றுல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கும் போது ஒரு பெண்ணுக்கு வந்து பிரசவ வழி வந்த போது தன்னுடைய அடியார்களுக்கு வந்து உதவி பண்ணணும்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய தாயாவே சென்று பிரசவம் பார்த்து தாயும் ஆனவராகவும் இருக்காரு. ஒவ்வொரு இடத்துலயும் அவருக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு, ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏது அவன் பேர், ஆர் உற்றார், அவருக்கு உற்றவர்கள் தான் யாரு, அவருடைய நண்பர்கள் யாரு, இவர் தான் அவருக்கு பிடிக்கும்ன்ற மாதிரி யார் இருக்கா? ஆரயலார், யார் அவருக்கு வந்து வெளியாள், யார் ஒரு வெளியில துணையா இருக்காங்க, உற்றவர் யார், அயலார் யார் அவருக்கு? ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவை. அவர் எப்படிதான் பாடுறது? அடியும் இல்ல முடியும் இல்ல, ஒரு மேனின்னு தான் சொல்ல முடியாது, இப்படிதான்ற ஒரு வரமுறைக்குள்ளாரையும் கொண்டு வந்துட முடியாது. அவருக்குன்னு ஒரு ஊரும் கிடையாது, அவருக்குன்னு ஒரு பேரும் கிடையாது. ஏன் அப்படி சொல்றாருன்னா, ஏதவனூர் ஏதவர் பேருன்னா நிறைய இருக்குங்கிறதுனால எது அவனோட ஊருன்னு தெரியலையே, எது அவனோட பேருன்னே தெரியலையே, யார் அவருக்கு உற்றாருன்னு தெரியல, யார் அவருக்கு அயலாருன்னு தெரியல. ஏன்னா எல்லாவற்றையும் அடக்கிய அவனை ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளோ இல்ல ஒரு குறுகிய பேரை கொடுத்தோ அவனை வட்டவிட முடியாது, அவனை அடக்கி விட முடியாது அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பத்தி ஒரு பாடலை வந்து அழகான பாடலை வந்து மாணிக்கவாசகர் வந்து கொடுத்திருக்காரு. இதுல இருந்து இன்னும் ஒரு தத்துவத்தையுமே நம்ம வந்து சொல்லலாம். என்னன்னா, இந்த மலர்களை அணிந்தவன் போதார் புனை முடிங்கும் போது மலர்களை அணிந்தவன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த சிவனுக்கு வந்து கொன்றை, ஆத்தி, தும்பை, ஊமத்தை, எருக்கு இந்த மாதிரி பூவெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அது இல்லாம வில்வங்களுமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. இதுல ஏதாவது மனிதர்கள் வந்து பயன்படுத்துவாங்களா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிடையாது. மல்லியும் ரோஜாவும் சாமந்தியும் இந்த மாதிரியான பூக்களை எல்லாம் மனிதர்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனா எதை நீ பயன்படுத்தலையோ அதை எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு எளியவராக சிவபெருமான் இருந்திருக்கார். ஒரு இலையை கொடு, ஒரு வில்வ இலையை கொடு, அது போதும் நீ மனதார எனக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எளிமையின் ஒரு உருவமாக சிவபெருமான் இருக்காரு அப்படிங்கிறதையும் இந்த பாடல்ல இருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. எல்லா லோகங்களுக்கு கீழே போனாலும் பார்க்க முடியல, எல்லாவற்றுக்கும் எல்லையாக இருக்கக்கூடிய மேல போனாலும் உன்னை விவரிக்க முடியல, இதுதான்னு உன்னை சொல்ல முடியல, உன்னுடைய ஒரு பாதியை நீ சக்திக்கும் கொடுத்துட்ட, இது இல்லாம நீ ஒரு ஒரு உறவு கொண்டவர், ஒரு மேனிதான், ஒரே ஒரு உருவத்துலதான் உன்னை வந்து நாங்க வழிபட முடியும்னு சொல்ல முடியல. எல்லாரும் சேர்ந்து துதித்தாலும் எல்லாருக்கும் மேல் உன்னதமாக இருக்கிறவர் நீ. அதே மாதிரி உன்னுடைய அடியவர்களுக்கு தோழனாவும் இருக்க, அவருடைய உள்ளத்திலும் நீ இருக்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமானே உங்களுடைய ஊர் எது, பேர் எது, யார் உற்றார், யார் அயலார், ஏது, எப்படி உங்களை நாங்க பாடுறது அப்படின்னு சொல்லி ஒரு வியப்புல ஒரு ஆனந்தத்துல மாணிக்கவாசகர் இந்த பாட்டை வந்து கொடுத்திருக்காரு. அதாவது இறைநிலை அப்படிங்கிறது வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார ஒரு பேரு கொடுத்தோ இல்ல ஒரு சின்ன வடிவத்துக்குள்ளாரையோ அடக்கி விடக்கூடியது அல்ல. பக்தி என்பதும் இறைநிலை என்பதும் எல்லாவற்றிற்கும் அப்பால் பட்டது, எல்லா விஷயத்தையும் தாண்டி அதுங்கிறது ஒரு அன்பான ஒரு அன்புலையும் ஒரு பக்தியிலையும் உண்மையான ஒரு இறை நிலையிலே மட்டும்தான் இருக்கே ஒழிய இது அது என்று பொருட்களால் விவரிக்க முடியாது. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சிவபெருமான் அப்படின்னு இவர் குறிப்பிடுறதும் இறைநிலை அப்படின்றதும் ஒரு விஷயங்களால நம்ம கூறி குறிப்பிடுறது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு புரிதலுக்காகன்னு சொல்லலாம். நம்மளுடைய ஒரு புரிதலுக்காகன்றதை விட நம்ம வந்து டக்குன்னு அடையாளப்படுத்தி கொள்றதுக்காக கூட சொல்லலாம். ஆனா இறைவன் அப்படிங்கிறவருக்கு இதுதான் அதுதான் என்பது கிடையாது. அவர் எல்லோருக்கும் ஒன்றானவர். எல்லாரையும் அவர் ஒரே போல் தான் பார்க்கிறார். யாரு அவருக்கு தொண்டராக உண்மையான பக்தியோட இருக்காரோ அவருக்கு அவர் தோழனா கூட வரார். அவருக்கு எல்லா விஷயங்கள்லயும் அவர் ஒரு வழிகாட்டியாக ஒரு பாதுகாப்பாக வரார். இப்படி இருக்கக்கூடிய இறைவனை, இப்படி இருக்கக்கூடிய சிவபெருமானை போற்றி பாடுகின்றார்கள் இந்த பெண்கள் அப்படிங்கிறது தான் இந்த திருவெம்பாவையில கூறப்பட்டிருக்க கருத்துக்கள். இந்த தத்துவங்களையும் கருத்துக்களையும் வந்து நம்ம ஒவ்வொரு நாளுமே சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து நிறைய வியப்புக்குரிய ஒரு தகவல்களும் நிறைய சிந்தனைகளும் நமக்கு வந்து பிறக்கும். நம்ம இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு விதமே வந்து மாறிவிடும். நம்ம இவர்தான் அவர்தான் அப்படின்னு சொல்லாம அவருடைய மகிமைகள் என்ன? அவர் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர்னா அப்ப அவரிடம் நமது தேவைகளை மட்டும் சொல்றது சரியா? இல்ல அவர் இருக்கிறதுனுடைய நிலையை உணர்றதே ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம மனசுக்குள்ளார வரும். ஏன்னா மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்றதை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் நீ அப்படிதான்றத சொல்ல முடியலன்னு சொல்லி அவர் ரொம்ப பெருமையா அவர் வந்து அழகா பாடியிருக்காரு. அப்போ அந்த இறை நிலையை உணரக்கூடிய ஒரு விஷயம்தான் மிகவும் மகத்துவபூர்வமான ஒரு விஷயமாக இருக்கிறதே ஒழிய நீ இப்படி அப்படி என்று விவரிக்கிறதுலையோ வரையறுக்கிறதுலையோ இல்லை அப்படிங்கிற ஒரு தத்துவத்தையும் இந்த பாடல் வந்து நமக்கு தருகிறது. இந்த பாடலை நாம் அனுதினமும் போற்றி பாடுவோம், இறைநிலை என்பதை உணர்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு வாகை தமிழ்ச்சங்கத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.